அடுத்தது வந்து நம்ம பர்வதி வர்தினி பர்வத வர்த்தினி மேடம் வந்திருக்காங்க. அவங்க தான் அடுத்து பேச போறாங்க. அவங்கள பத்தி சொல்லணும்னா ஏற்கனவே நம்ம நம்ம நிகழ்ச்சியில பேசியிருக்காங்க. பெண் குழந்தைகளும் பெருந்தொற்று காலமும் அப்படின்றது இருபத்தெட்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க பேசினாங்க. அவங்களை கூப்பிட்டு பேச வச்சேன். இப்ப அதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. இந்த முறை டிஸ்டர்ப் பண்ண தோணுச்சு, பத்து நிமிஷம் தானே கூட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய நண்பர் தோழர், எனக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டும் கூட அவங்க, எப்பயுமே நாங்க கனெக்ஷன்ல இருப்போம். அவங்க வந்து லிட்டில்ஸ், யார் மைக்கை ஆன் பண்ணி வச்சிருக்கீங்களா? கொஞ்சம் எல்லாரும் மைக்கை மியூட் பண்ணிடுங்க ப்ளீஸ். ஓகே, அவங்கள பத்தி சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து மதுரையில இருக்காங்க. லிட்டில்ஸ் குழந்தைகள் மையம் என்ற தன்னார்வ அமைப்பு ஒன்று நடத்திட்டு வராங்க. அதுல ரொம்ப சிறந்த பணி. அவங்க வந்து சோசியல் ஒர்க்னா அவங்களுக்கு அப்படியே அல்வா சாப்பிடுற மாதிரி எங்கன்னாலும் போயிடுவாங்க. அவங்க உடம்பை பத்திலாம் கவலையே பட மாட்டாங்க. அவங்களுக்கு உடல்ல சில பிரச்சனைகள் சுகர்லாம் வச்சிருக்காங்க, அதை பத்திலாம் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. எல்லா விஷயம் எங்க போனாலும் போயிடுவாங்க. ஆஹ் ரொம்ப கம்யூனிஸ்டவாதி, முதுகலை சம இது சமூகவியல்ல பண்ணிட்டு இருக்காங்க. பேராசிரியர் கூட பிஹெச்டி பண்ணியிருக்காங்க. குழந்தைகள் மற்றும் பெண்கள் உரிமைக்காக களப்பணி செய்யறவங்க, இறங்கி இது பண்றவங்க. காற்றின் நிறம் பச்சை அப்படின்னு ஒரு புக்கும், உப்பின் நிறம் சிவப்பு அப்படின்ற ஒரு புத்தகமும், பத்தாவது பானை பானை அப்படின்னு ஒரு கவிதை தொகுப்பும் எழுதியிருக்காங்க. ஆஹ் இந்த மாதிரி பல செய்திகள் பண்ணியிருக்காங்க. நிறைய ஊர் சுற்றுறது புலி பிடிக்கும், வீதி நாடகங்கள் பிடிக்கும் அவங்களுக்கு. ஆஹ் ஏன்னா அவங்க கம்யூனிஸ்ட்ல இருக்கிறதுனால அங்கங்க இறங்கி வேலை செய்யறதுல அவங்க ரொம்ப இது. ஆஹ் பல முறை நான் சொல்வேன், ஏங்க உடம்பு வச்சு உடம்பு பார்த்துங்கன்னா அதெல்லாம் இருக்குது சார் போயிடும் அப்படின்ட்டு ரொம்ப சோசியல் சர்வீஸ்ல ஈடுபட்டுங்க. அவங்கள பேசணும்னு கூப்பிட்டேன்னா அவங்கள வந்திருக்காங்க, இணைஞ்சிருக்காங்க. இந்த நேரம் மேடம் பர்வத பர்வதவதினிக்கா வர்தினிக்காக அவங்க பேரை எப்பயுமே சொல்லும் போது நான் ஒரு குளறுபடி தான் பண்ணுவேன். இது ஸ்டார்டிங்ல இருந்தே எங்களுக்கு நடக்கிறது, அதனால பேரே சொல்ல மாட்டேன் நான். மகிழ்ச்சி மேடம், நீங்க பேசலாம்.
எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் இந்த அமர்வுல திருப்பியும் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹ் இதுல இவங்க சொன்ன உடனே ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு டக்குன்னு முதல்ல அவங்க சொன்ன அந்த நிமிஷத்துல மைண்ட்ல பிளாஷ் அடிச்ச ஒரு நிகழ்வு அப்படின்னா, துரியோதனன் கர்ணனுடைய இணையரோடு விளையாடி கொண்டிருந்த போது அந்த ஆட்டத்துல அவரு அவங்க தோத்துருவாங்க, தோக்க மாட்டாங்க, விளையாண்டுட்டு இருப்பாங்க. கர்ணன் வெளியிலிருந்து வருவார். ஆஹ் இவங்க கணவர் வர்றாருன்ட்டு டக்குன்னு எந்திரிப்பாங்க. ஆஹ் இவர் நினைச்சுக்குவாரு தோத்து பயந்துதான் ஓடுறாங்க போலன்னு நினைச்சிட்டு பிடிச்சு இழுக்கும் போது அவங்களுடைய முத்து மாலை கீழே அருந்து விழுந்துரும். அப்ப வந்து கர்ணன் வந்து எடுக்கவோ கோர்க்கவோ அப்படின்னு கேட்பாருன்னு சொல்லிட்டு கம்பன் வந்து ஒரு இதை சொல்லியிருப்பாரு. உண்மையிலே இது நடந்ததா அப்பெல்லாம் நம்ம அது வந்து ஒரு இதிகாசம். அதுல இருக்கிற அந்த எடுக்கவோ கோர்க்கவோ என்கிற அந்த ஒரு வார்த்தை, அந்த சொல் என்பது எப்படி வந்து துரியோதனனுடைய மனதில் ஒரு நட்புக்கான ஒரு விருட்சமா வளர்ந்தது. அந்த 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 சொல், அஹ் அந்த நிகழ்வு தான் வந்து ஒரு ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு பெரிய இறுக்கத்தை கொண்டு வந்தது. நிறைய இன்சிடென்ட் சொல்லுவாங்க அதுல கர்ணனுக்கும் துரியோதனுக்குமான நட்புல. ஆனா இத வந்து ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க, எப்படி வந்து ஒரு நட்பை பாராட்டுகிற ஒரு பெருந்தன்மை கர்ணனுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த இதுதான் எனக்கு வந்து டக்குன்னு தோணுச்சு. நான் அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நான் யோசிக்கும் போது எங்களுடைய களப்பணியிலிருந்து ஒரு சின்ன எடுத்துக்காட்டை உங்களோட ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஆஹ் நான் எங்களோட இது வந்து குழந்தைகள் டிராப் அவுட்டா இருக்கிற குழந்தைகளை திரும்ப பள்ளிக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கிற பணி தான் எங்களுடைய முக்கியமான பணியா இருக்கும். அதுல ஒரு மூணாவது படிக்கிற ஒரு குழந்தை, தன்னுடைய த தாய் தந்தை இழந்த குழந்தை, ஆஹ் அவன் பேரு மாயக்கண்ணன். ஆஹ் அவன் வந்து தாத்தா கூட மாடு மேய்க்க போயிட்டான். ஆஹ் அப்ப அந்த ஸ்கூல் ஹெட் மாஸ்டர், நான் சொல்றது வந்து ஒரு இருபது வருஷம் முன்னாடி, இப்ப இல்ல. ஆஹ் அந்த ஸ்கூல் ஹெட் மாஸ்டருக்கு வந்து போர்டுல வந்து கட்டம் போட்டு ஜாதகம் பாக்குறதுதான் வேலை. ஸ்கூல்ல வந்து கிளாஸ் நடத்த மாட்டாரு. எப்பவுமே அந்த ஊர் ஜனங்க ஒரு அஞ்சு பேர் உட்காந்துருப்பாங்க, இவர் ஜாதகம் பார்த்துட்டு இருப்பாரு. இதுதான் நடந்துட்டே இருக்கும். நாங்களும் ஏஇ ஓட்ட, டி ஓட்ட, சி ஓட்டெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருப்போம். அவர் வந்து கொஞ்சம் கிளாஸ் நடத்த சொல்லுங்க, ஸ்கூல் வந்து ரொம்ப குழந்தைங்களுக்கு வந்து எழுத படிக்க வாசிக்க தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி. ஆஹ் இந்த குழந்தை அந்த பகுதியில் இருக்கிற குழந்தை, அதனால திரும்ப அவனை கன்வின்ஸ் பண்ணி அவங்க தாத்தா கிட்ட பேசி அவனை கொண்டு போய் ஸ்கூல்ல விட போனோம். ஆஹ் அப்ப அவர் சொன்னது வந்து, அவன் பேரே மாயக்கண்ணனுங்க, அப்பன்னா அவன் மாடு மேய்க்கிறதுக்கு தாங்க அவன் ஜாதகத்துல இருக்கு. ஆஹ் கண்ணன் வந்து என்ன செய்வாரு, மாடு தானே மேய்ப்பாரு அப்படின்னாரு. எங்களுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. ஆஹ் ரொம்ப அதாவது அது ரொம்ப கடுமையா அந்த மாயக்கண்ணனுடைய பிரச்சனையில நாங்க அவரோட சண்டை போட்டு அது ஒரு பகை மாதிரியே வளர்ந்துருச்சு. அது எங்களுக்கு அடுத்த தெருவுல வேற இருந்தார். ஆஹ் அதுக்கப்புறம் அந்த குழந்தை அஞ்சாவது வரைக்கும் தான் அந்த ஒன்றிய பள்ளி. அப்புறம் அவனை பக்கத்துல இருக்க ஸ்கூல்ல சேர்த்துட்டோம். ஆஹ் அதுக்கப்புறம் அவன் தாத்தாவுக்கும் ஹெல்ப் பண்ணணுன்றதுக்காக பக்கத்துல இருக்க ஒரு பெட்ரோல் பல்க்ல வேலை பார்த்துட்டு எங்களுடைய மையத்துல வந்து சாப்பிட்டுட்டு இங்கேயே தூங்கிட்டு க படிச்சுட்டு காலையில எழுந்து திரும்ப பெட்ரோல் பல்க் வேலைக்கு போயிடுவான், பார்ட் டைம் ஒர்க்குக்கு போயிட்டு அப்புறம் ஸ்கூலுக்கு போவான். நல்லா படிக்கிற பையன், காமர்ஸ் குரூப் எடுத்தான். ஆஹ் பிளஸ் டூல ஒரு நாள் விளையாட்டா அவன்கிட்ட நான் வந்து கேட்டேன், ஆஹ் உன்னை வந்து நாங்க எப்படி மூணாம் கிளாஸ்ல இருந்து நாங்க உன்னை மேய்ச்சிட்டு வரோம் தெரியுமா, ஆஹ் உனக்கு வந்து அக்கௌண்ட்ஸ்ல சென்டம் அடிக்க முடியுமாடா, நீ சிஏ பண்ணுவியாடா அப்படின்னு கேட்டேன். ஆஹ் சென்டம் அடி அப்படின்னு சொன்னது வந்து அவனுக்கு டக்குன்னு என்ன பிளாஷ் ஆச்சு அந்த சொல் அப்படின்னு எனக்கு தெரியாது. உன்னால முடியும்டா, ஏன் செய்ய மாட்ற, செய்டா அப்படின்னு. அந்த அந்த நம்பிக்கை தருகிற ஒரு வார்த்தை. அந்த குழந்தை வந்து நம்ம சொல்லிட்டோம் மேடம், தட்டுறோம் தூக்குறோம், நான் வந்து காமிக்கிறேன், வாங்கி காமிக்கிறேன் மேடம் அப்படின்னு சொன்னான். சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவனை பார்க்கும் போதெல்லாம் சொல்லிட்டே இருப்பேன், டேய் சென்டம் டேய் சென்டம் சொல்லிட்டே இருப்பேன் அவனை. ஆஹ் அவனும் அதை ரொம்ப உற்சாகமாக படித்தான். அதுக்கப்புறம் சொன்னபடியே அக்கௌண்ட்ஸ்ல சென்டமும் வாங்கினான். வாங்கிட்டு இப்ப அவன் வந்து ஒரு கணக்கராக சிஏ முடிச்சிட்டான், பிகாம் சிஏ.
அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் முடிச்சா, அதுக்கப்புறம் சிஏ பண்ணா, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி பண்ணா, பண்ணிட்டு இப்போ ஒரு ஆடிட்டர் கிட்ட அசிஸ்டண்டா ஒர்க் பண்ண, இன்டர்ன்ஷிப் பண்ணிட்டான். அப்ப அந்த அந்த ஒரு நம்பிக்கை தருகிற ஒரு சொல் அந்த குழந்தையை வந்து எவ்வளவு தூரம் கடத்திட்டு போகுது அப்படின்றதுதான் வந்து நான் பார்த்தேன். ஆஹ் உன்னால முடியும் செய்டா அப்படின்னு சொல்ற அந்த விஷயம் இருக்குல்ல, அது ஆஹ் அந்த குழந்தை அதை எப்படி உள்வாங்கிக்குது அந்த இடத்துல. அவங்க மேடம் சொன்ன மாதிரி அந்த ஆஹ் அவ அவங்கிட்ட நாங்க தொடர்ந்து விடாம ஒரு அன்பு செலுத்திக்கிட்டே தான் இருந்தோம். அந்த அன்புங்கிறது வந்து ஒரு அம்மா ஒரு குழந்தையை மிரட்டுற மாதிரியான ஒரு அன்பாவும் இருக்கும். எப்பவுமே நான் அவனை வந்து மிரட்டிட்டே இருப்பேன், ஒழுங்கா சாப்பிடு, ஒழுங்கா தூங்கு, ஒழுங்கா படி, எல்லாமே வந்து எப்படி வந்து என்னுடைய ரெண்டு குழந்தைங்களையும் மிரட்டுறனோ அதே மாதிரிதான் அவனையும் மிரட்டிட்டே இருப்பேன், செய்டா செய்டா செய்டா. இப்ப அந்த மாதிரியான ஒரு ஏதோ ஒரு ஒரு சொல் அவனை வந்து வெல்ல வைத்தது அப்படிங்கிறத வந்து நான் எங்களுக்கு வந்து நீங்க என்ன உங்களுடைய டெவலப்மெண்ட் மைல் ஸ்டோன் அப்படின்னு கேட்கும்போது ஆஹ் ஏதோ ஒரு சேஞ்ச் ஒருத்தருடைய வாழ்க்கையில நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற அந்த மாற்றம் தருகிற அந்த சந்தோஷம், அந்த நம்பிக்கை, அது வந்து அடுத்த குழந்தைக்கு நட எங்களை கடத்தி கொண்டு போறதுக்கான மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கு அப்படிங்கிறதான். ஆஹ் இதுதான் வந்து இந்த பாசிட்டிவா இந்த ஒரு சொல் வெல்லும் அப்படிங்கிறதுக்கு எனக்கு டக்குன்னு மாயக்கண்ணனோட எபிசோட தான் உங்க கூட பகிர்ந்து தோணுச்சு. அதே மாதிரி ஒரு சொல் கொல்லும் அப்படிங்கிறது இது ரொம்ப பர்சனலான ஒரு இதுதான். ஆஹ் நிறைய வீடுகள்ல நடந்திருக்கலாம். ஆஹ் சில கதைகள்ல கூட நான் இதை வந்து வாசிக்கவும் செஞ்சிருக்கிறேன். ஆனா அது எங்க வீட்லயும் நடந்தது. ஆஹ் ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னால என்னுடைய மாமனார் அவர் வந்து ரொம்ப அந்த கரண்ட் எல்லாம் வந்து ரொம்ப சிக்கனமா பயன்படுத்தணுன்றதுல ரொம்ப கராரா இருக்கு. லைட் எல்லாம் வேஸ்டா எரியக்கூடாது, ஃபேன் எதுவும் வேஸ்டா ஆள் இல்லைன்னா ஓடக்கூடாது, அந்த மாதிரி ரொம்ப அதுல வந்து பார்த்து பார்த்து செஞ்சுட்டே இருப்பாரு. ஆஹ் அவர் இருக்கிறதே எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். ஏன்னா ரொம்ப எலக்ட்ரிசிட்டி கன்சம்ஷனை வந்து ரொம்ப கான்சியஸா வச்சிருப்பாரு, வேஸ்ட் பண்ணக்கூடாது வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. ஆஹ் ஒரு தடவை அவங்க ஊர்ல இருந்து வந்தப்ப அவருக்கு திடீர்னு டவுட் வந்துருச்சு, ஊர்ல நம்ம லைட் எல்லாம் ஆஃப் பண்ணமா பண்ணலையா அப்படின்னு. அப்ப இங்க வந்துட்டு திரும்ப அழு அன்னைக்கே கிளம்புனார், நான் திரும்ப ஊருக்கு போறேன், போய் அதெல்லாம் செக் பண்ணணும், எனக்கு சந்தேகமா இருக்கு, இவ ஒழுங்கா ஆஃப் பண்ணிட்டு வந்திருக்க மாட்டான்னு எங்க மாமியார் மேல வேற ஒரு புகார் பட்டியல வச்சேன். அப்ப எங்களுடைய இள மகனோட அடுத்த நாள் பிறந்த நாள் விழா இருந்தது. ஆஹ் அதனால நாங்க எல்லாம் அதுல கொஞ்சம் எல்லாரையும் இன்வைட் பண்ணிட்டு அப்படி இருந்தோம், ஃபர்ஸ்ட் பர்த்டே அப்படின்னு. அப்ப என்னுடைய கணவர் வந்து கடுமையா சொல்லிட்டாரு, போனீங்கன்னா திருப்பி இங்க வராதீங்க, அப்படியே போங்க அப்படின்னு சொல்லி. அந்த ஒத்த வார்த்தை, அவரு பிறந்த நாளைக்கு அடுத்த நாள் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் அவங்க வரல, எங்க வீட்டுக்கு வரல. ஆஹ் அப் இதை வந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த டென் இயர்ஸ் ஆயிடுச்சு, இன்னைக்கும் அவங்க பிறந்த நாள் வரும்போது சொல்லுவாங்க, தாத்தா வந்து இந்த வார்த்தையை நான் சொன்னதுக்கு அப்புறம் இறந்துட்டாங்க, தயவு செய்து வார்த்தையை சொல்லும் போது யோசிச்சு சொல்லுங்க, யார்கிட்டயும் இப்படி கடுமையான வார்த்தையை பயன்படுத்திடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சொல்லு. இப்ப அந்த ஒரு ஒரு வார்த்தை கொல்லும் அப்படிங்கிறது வந்து அது அது அந்த வார்த்தையினால அது கொன்னதான்றதெல்லாம் இல்ல, அது வந்து அது பகுத்தறிவுக்கு ஒவ்வாத ஒரு விஷயம். ஆனா அந்த ஒரு சொல் என்கிற விஷயம் எவ்வளவு தூரம் நம்மளை வந்து காலம் பூராக அந்த உணர்வுக்குள்ள கடத்திட்டே போகுது அப்படிங்கிறதா. இப்ப சொல் வந்து ஒரு போதும் ஒப்பனையின்றி வெளிவருவதில்லை அப்படிங்கறதுதான் நான் ஒரு கவிதையிலே சொல்லியிருப்பேன். ஆஹ் ஆனா அது முதலே வந்து எல்லாம் மேக்கப் எல்லாம் பண்ணி ரெடி ஆயிட்டு தான் வெளியில வரும். அப்ப அது அப்படிதான் வந்து நம்ம எல்லாருமே சொல்லுவோம்னு. அதை தாண்டி எந்த ஒப்பனையும் இல்லாமல் இயல்பா வந்து தெரிச்சு விழுகிற வார்த்தை தான் இந்த வெல்கிற சொல்லும் கொல்லுகிற சொல்லும். அதுதான் வந்து இந்த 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 சொல்லுக்கு இருக்கக்கூடிய ஆஹ் யுனிக்னஸ் சொல்லலாம். ஆஹ் ஏன் வந்து இத ஒரு சொல்லு வெல்லும் ஒரு சொல்லு வெல்லும்னு அந்த ஒரு சொல் அப்படின்ற அந்த ஒரு அப்படிங்கிற விஷயத்த விதின் கோட்ஸ் நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஆஹ் அது வந்து எந்த ஒப்பனைகளும் இல்லாமல் ஒரு மின்னல் வேகத்தில் தெரித்து விழுகிற ஒரு வார்த்தை. அது எந்த நிமிஷம் எந்த குழந்தைய கை தூக்கி விடும், யார உள்ள அமிழ்த்தும் அப்படிங்கிறது தெரியாது அப்படிங்கறதுதான் எனக்கு இந்த தலைப்பை நீங்க சொன்னப்ப நான் அப்படியே யோசிச்சுட்டே வந்தேன். நிறைய விஷயங்கள் யோசிச்சுட்டே வந்தேன் நானு. ஆஹ் ராமன் கேட்ட சீதை மான் மான் வேணும்னு கேட்ட அந்த ஒரு சொல் எப்படி ராமாயணத்தினுடைய அந்த போக்கை மாற்றியது, மாயமான் மா மாரீசனுடைய மாயமான வந்து அவர் ஏன் கேட்டா அப்படிங்கிறது. அதே மாதிரி கனி கொண்டு வந்திருக்கிறேன் அம்மா என்று சொன்ன அர்ஜுனனுக்கு வந்து ஐவரும் புசியுங்கள்னு ஏன் வந்து திரௌபதி சொன்னா, ஆஹ் திரௌப அது ஏன் வந்து அப்படி ஒரு வார்த்தையை அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறது. நிறைய விஷயங்கள் வந்து இந்த இந்த ஒரு சொல் அப்படி ஒரு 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 போக்கையே மாற்றுகிறது அப்படிங்கிற விஷயம் வந்து நிறைய நம்ம எடுத்துக்காட்டு சொல்லிட்டே போலாம். ஆஹ் ஆனா வார்த்தைக்கு இருக்கிற அந்த ஒரு பவர், அந்த ஒரு சக்தி, ஆஹ் அடிமனதிலிருந்து வருகிற அந்த வார்த்தைக்கு இருக்கிற ஒரு ஆஹ் சக்தி, அது அன்பு நிறைந்ததாக இருக்கலாம், சில சமயம் கோபம் நிறைந்ததாக இருக்கலாம். அன்பு கோபம் ரெண்டு ரெண்டும் தான் வந்து மேடம் சொன்னதோட எக்ஸ்டென்ஷன் தான் நானும் சொல்றேன். ஆஹ் அன்பு நிறைந்து வரும்போது அது வெல்லுகிறது, ஆஹ் கோபமாக வன்மமாக வெடிக்கும் போது அது கொல்லுகிறது. அது அது வந்து இதுதான் நான் வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி. மகிழ்ச்சின்னு சொன்னாலும் ஒரு பக்கம் நீங்க சொன்ன வார்த்தை வந்து மனசுல கொஞ்சம் குத்திடுச்சு, வலிக்குது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த நிலை நிலையில இருந்தது. ஆண்டனி ராபின்சன் ஒரு மிகப்பெரிய ஸ்பீக்கர், ட்ரெயினர் இப்ப அமெரிக்கால. அவர் எப்பயுமே சொல்றது என்னன்னா, சைக்கலாஜிக்கலா நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்றத கனெக்ட் பண்ணி செயலாற்றும் போது அதை கரெக்டா பேரலா போகும். இந்த சிந்தனையும் உங்களோட செயலும் மாறுச்சுன்னா உங்க பிரெயினோட நர்வ் சிஸ்டம் வந்து உங்களுக்கு ஒத்துழைக்காது. அப்போ வந்து உங்களோட செயல்ல வந்து மாறுபாடுகள் வரும், அது சரியா செயல்பட முடியாது அப்படின்னு சொல்லி.
இது வந்து இயற்கையா சயின்டிபிக்கா சொல்ற விஷயம். பல நேரங்கள்ல நமக்கு நடந்த உடனே நம்ம சொன்னதுனாலதான் நடந்ததோ அப்படின்ற ஒரு உணர்வு நம்மளை குத்துது. அது அதுதானே தவிர நடந்ததுக்கும் அதுக்கும் கனெக்ஷன் உண்டான்னு பார்த்தா அப்படியெல்லாம் இந்த ஆராய்ச்சியும் சொல்லலை. அதனால அது பெருசா எடுத்துக்க வேண்டாம். மகிழ்ச்சி. ஆஹ் நன்றி மேடம்.